தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளருக்கு பிரச்சார வேலைகள் மந்தமாக இருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் பொறுப்பு அமைச்சரை கேட்டதால் கோபமான அமைச்சர் தருமபுரி மாவட்ட செயலாளர்களை கடுமையாக எச்சரித்துள்ளார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியில் திமுக வேட்பாளர் ஆ மணி, பாஜக கூட்டணியில் பாமக வேட்பாளர் sowmiya anbumani, அதிமுக வேட்பாளர் டாக்டர் அசோகன் ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு வேலை செய்ய அவரது குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நான்கு எம்எல்ஏக்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் தருமபுரி தொகுதியில் களமிறங்கியுள்ளனர். வன்னியர்களின் வாக்குகளை குறிவைத்து ஊர் ஊராக, வீடு வீடாக சென்று உருக்கமாக வாக்குகளை சேகரித்து வருகின்றனர். பாமக செய்யும் வேலையுடன் ஒப்பிடும்போது திமுகவின் பிரச்சார வேலைகள் குறைவாக இருப்பதாக திமுக தலைவர் மு க ஸ்டாலினுக்கு ரிப்போர்ட் சென்றுள்ளது. நேற்று முன்தினம் ஏப்ரல் ஆறாம் தேதி கடலூரில் காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத்தையும் சிதம்பரத்தில் விசிக தலைவர் திருமாவளவனையும் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார் ஸ்டாலின். அப்போது அவருடன் வந்த அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்திடம், என்னங்க தர்மபுரி ரிப்போர்ட் வேற மாதிரியாக வருகிறது, கொஞ்சம் கவனமாக பாருங்கள் பன்னீர் என்று கேட்டுள்ளார். தர்மபுரி பொறுப்பு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவசர அவசரமாக ஏப்ரல் ஏழாம் தேதியான நேற்று தர்மபுரி வந்தார். காலை எட்டு முப்பது மணியளவில் அதியமான் ஓட்டல் நான்காவது மாடியில் உள்ள ஒரு அறைக்கு மாவட்ட செயலாளர்கள் தடங்கம் சுப்பிரமணி மற்றும் பழனியப்பன் இருவரையும் வரவழைத்தார். தடங்கம் சுப்பிரமணியை பார்த்து, எல்லாரும் என்ன செய்றீங்க, நாளைக்கு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வரார், கூட்டத்தை எப்படி கூட்ட போறீங்க என கேட்டவர், தொகுதி வீக்கா இருக்கு என்று தலைவர் சொல்றார், நீங்க அமைதியா இருக்கீங்க, மேலிடத்தில் என்னைத்தான் கேட்கிறாங்க என்று லெப்ட் அண்ட் ரைட் வாங்கி இருக்கிறார் அமைச்சர். அமைதியாக வெளியில் வந்த மாவட்ட செயலாளர்கள் கரன்சி இல்லாமல் என்ன செய்ய முடியும் என புலம்பிக் கொண்டே சென்றுள்ளனர்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.